அந்த காலை அடக்கிய வீரர்களும் ஒரே நாட்டுல வளமட்டோடு வாழ வீரர்கள் மகரை மாவட்ட சக்கரின் புற கரங்கள் வைத்த ஐயன்மார்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வளமந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக சி.எம்.ஆரி சித்னே சர்மௌதி காலை ஹரிமயல் சார்பாக 21 சிறப

வீரர்கள் மாமறை மாமறை தெய்ச்சக்கரிய பிரம காரிகள் முத்தையர் இளைஞர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வளமந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மாமறை சிறப்பு பரிசாக சிங்கம் வாரி திருநா வெள்ளைக் காலை ஊரேயாளர்கள் சபாக 29 சிறப்பு பரிசு அத்துடன் சர்வதொரு பரிசையும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற

வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது காலையுடைய உருவாக்கிக் கொள்கின்றோம் மதுரை மாவட்டம் சொக்கலிங்க